விஸ்கான்சினில் உள்ள பிளைன்ஃபீல்டு என்ற உறைந்த நகரத்தில் உலகம் இதற்கு முன்பு கண்டிராத ஒன்றை போலீசார் கண்டுபிடிக்கவிருந்தனர். அமைதியான விவசாயி, காணாமல் போன ஒரு பெண். அவர்கள் உள்ளே நுழையும் வரை முற்றிலும் சாதாரணமாக தெரிந்த ஒரு வீடு. உள்ளே மனித தோல் துணி போல் நீண்டு கிடந்தது. நாற்காலிகளில் செதுக்கப்பட்ட எலும்புகள், முகங்களிலிருந்து செய்யப்பட்ட முகமூடிகள். Ed Gein தான் ஒரு கொலையாளி அல்ல, வெறும் ஒரு கல்லறை கொள்ளையாளி என்று கூறினான். தனது தாயை மீண்டும் கொண்டு வர முயற்சிக்கிறேன் என்று. அவர் அதை காதல் என்று அழைத்தான். உலகம் அதை பைத்தியக்காரத்தனம் என்று அழைத்தது. பைத்தியக்காரனமாக அறிவிக்கப்பட்ட அவன் தனது வாழ்நாள் முழுவதும் ஒரு மனநல மருத்துவமனையில் கழித்தான். அவன் எந்த வருத்தமும் காட்டவில்லை. அவனது குற்றங்கள் ஹாலிவுட் திகிலுக்கான வரைபடமாக மாறியது. அவன் அமைதியாக இறந்திருக்கலாம். ஆனால் அவனது கதை இன்னும் ஒவ்வொரு கனவிலும் கிசுகிசுக்கிறது.